Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கைலி தாவாணி கலெக்ஷன்ஸ், அப்புறம் தாவாணி சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. எங்கள் ஏரியாவில் வந்து இதை வந்து கைலிக்கு தாவாணியாகவும் போடுவாங்க, இதை சேலையாகவும் கட்டிக்கிடுவாங்க. ரம்ஜான் நெருங்கிக்கிட்டு இருக்கனால நிறையா டிசைன், புது புது டிசைன் வந்து லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அப்புறம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கொரியர் பண்ணிடுறோம். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இது வந்து நாவல் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க. இது ஒரு சாரீஸ் ரேட் பார்த்திங்கன்னா நானூறுரூவா. இதை வந்து சாலாக கட் பண்ணி கைலிக்கு சேர்த்துக்குருவாங்க. சாலாக கட் பண்ணோம்னா இரநூறுவா ஒரு சாலு. இந்த ரம்ஜானுக்கு பார்த்திங்கன்னா நிறைய டிசைன் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து தலைப்புறைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் நிறப்புறைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நோன்பு வைப்போம்ல, தலை நோன்புக்கு முந்தின நாள் வந்து எங்கள் ஊரில் வந்து தலைப்புறைன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு எல்லோரும் வாங்குறதுக்காக தான் இப்போ நாங்கள் இது வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்படின்னா இப்போ என்னென்ன டிசைன் வருதோ எல்லாமே லான்ச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாங்குவாங்க. நோன்பு வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வர்ற டிசைன்லாம் புது டிசைன் தான் வரேன். இப்போதைக்கு இந்த டிசைன் மட்டும்தான் எடுப்பாங்க. பெருநாள் வர்ற சமயம் இந்த டிசைன் போகாது. ஏன்னா அப்பப்போ என்னென்ன டிசைன்ஸ் வருதோ புது புது டிசைன் தான் யூஸ் ஆகும். நோன்பு பன்னெண்டு, நோன்பு இருபத்தி ஏழு, அப்புறம் வந்து ரம்ஜான், அப்புறம் ஆறு நோன்பு, இப்படி வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் அப்பப்போ வரேன். இன்னும் இதில் ஸ்டோன் வச்சு அப்புறம் க்ளீட்டு, கிளிட்டரு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரேன். அப்புறம் கைலிலையும் எத்தனையோ வகைகள் இருக்குது. நானூறுரூபா ஐநூறுரூபாவில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கைலிலையும் இருக்குது. சால்லையும் அந்த மாதிரி தான். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வாயில் சாலு. இது வந்து பெரியவங்கள்லாம் போடுவாங்க, உடம்பு சரியில்லாதவங்களும் இந்த மாதிரி சால் போட்டுக்குவாங்க. அது பியூர் வாயில், அதனால அதோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது நம்மள்கிட்ட. இது மட்டும் நம்மள்கிட்ட இல்லை, ட்ரெண்டிங்காக என்னென்ன போய்கிட்டு இருக்கோ, ஃபர்தாவாக இருக்கட்டும், சாலாக இருக்கட்டும், ஐம்பொன் கலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்கும். நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த திங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை சொல்லுங்கள். என்னோடய ரேட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாத்த விடையும் கம்மியாக தான் இருக்குது. என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.